வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம ஒருத்தருக்கு உதவி செஞ்சா அவங்க நமக்கு திரும்ப உதவி செய்வாங்களா? அது எப்படி நமக்கு தெரியும்? அப்படிதானே சொல்றீங்க? இன்னைக்கு நாம ஒரு புறா, ஒரு எறும்பு மற்றும் ஒரு வேட்டைக்காரனுக்கு நடுவுல நடந்த ஒரு அழகான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். கதையோட தலைப்பு புறா, எறும்பு மற்றும் வேட்டைக்காரன். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான நதிக்கரையில ஒரு புறா ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது இயற்கையிலே ரொம்ப கருணை உள்ளம் கொண்டது. ஒரு நாள் ஒரு சின்ன எறும்பு தண்ணி குடிக்க ஆத்துக்கு வந்தது. அப்போ தெரியாம அது ஆற்றுக்குள்ள தவறி விழுந்துருச்சு. அது நீச்சல் தெரியாம ரொம்ப தத்தளிச்சிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த புறாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. உடனே ஒரு இலையை எடுத்து ஆத்துக்குள்ள போட்டுச்சு. எறும்பு அந்த இலை மேல ஏறி கரைக்கு வந்து உயிர் பிழைச்சுது. எறும்பு ரொம்ப சந்தோஷமா, என் உயிரை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி, நான் உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் உதவி செய்வேன்னு உறுதியளிச்சு. சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு வேட்டைக்காரன் காட்டுக்கு வந்தான். அவன் ரொம்ப நேரமா வேட்டையாடுறதுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு தேடி அலைஞ்சான். அப்போ அவன் கண்ணுல அந்த அழகிய புறாவை பார்த்தான். இந்த புறா ரொம்ப அழகா இருக்கே, இதை எப்படியாவது பிடிக்கணும்னு அவன் நினைச்சான். அவன் வில்லையும் அம்பையும் எடுத்து தயார் பண்ணி யாருக்குமே தெரியாம புறாவை நோக்கி குறி வச்சான். புறா மேலேருந்து அதை பார்க்கவே இல்லை. அதுக்கு இருக்கிற ஆபத்தும் அதுக்கு புரியவே இல்லை. அதே நேரம் அந்த எறும்பு வேட்டைக்காரனை பார்த்துருச்சு. எறும்புக்கு அந்த புறா தன்னோட உயிரை காப்பாற்றியது நினைவுக்கு வந்துச்சு. இதுதான் நம்ம நன்றி கடனை திருப்பி கொடுக்கிற சரியான நேரம்னு அது நினைச்சுது. எறும்பு வேகமா வேட்டைக்காரனோட கால்ல ஏறி அவனை நல்லா கடிச்சு விட்டுருச்சு. எறும்பு கடிச்சதும் வேட்டைக்காரன் வலியால கத்திட்டான். அவனோட குறி தவறிருச்சு. அம்பு புறா மேல படாம போயிருச்சு. சத்தம் கேட்டதும் புறாவுக்கு ஆபத்து என்னன்னு புரிஞ்சிருச்சு. அது வேகமா அங்கிருந்து பறந்து போயிருச்சு. குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? சின்ன உதவி கூட ஒரு நாள் பெரிய உதவியா மாறும் தானே? எப்பவுமே மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். இதை நம்ம ஒரு பழக்கமாவே வச்சுக்கணும், சரிதானே? எப்படி எறும்பு தன்னோட நன்றி கடனை திருப்பி செஞ்சிருச்சு, அதே மாதிரி நமக்கும் யாராவது உதவி செஞ்சிருந்தா அவங்கள நினைவுல வச்சு நம்மளும் அவங்களுக்கு எப்போ உதவி தேவைப்படுதுன்னு பார்த்து நம்மளும் செய்யணும். ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.